இட்டதி அடிவயிற்றிலே யானும் இட்டத்தி முட்டும். பட்டினத்தார் பாடுற காலத்திலே ராமாயணம் இருந்ததில்லை, தேவார திருமுறைகள்லே ராமாயணம் வருதில்லை. தேடிமால் செய்த கோயில் திருவிராமேஸ்வரத்தை அப்படின்னு தானே ராமேஸ்வரத்தை வந்து திருமால் தான் செய்தார்னு திருமுறை பாடுது. அதனால என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராமகாதையினுடைய போக்கில் முக்கியமான இடமே என்னன்னா, இந்த இந்திரஜித் கொண்டு போய் அவன் முன்னாடி நிறுத்துகிற போது அவன் உயிரை பறியுங்கள் என்று சொல்கிற போது விபீஷணன் தடுத்தான். நல்லவன், சிவபக்தன், மாதரையும் தூதரையும் கொல்லாதன்னா. சரின்னு வால்ல தீ வச்சாங்க. எல்லா பக்கத்திலையும் தீயை பரப்பி இலங்கை நகரமே தீப்பிடித்து எரிய வைத்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு அவனுக்கு சுடாது நெருப்பு, என்ன பண்ணாது, என்ன ஏற்கனவே வாங்கின வரம், எந்த பஞ்சபூதமும் ஒண்ணும் பண்ண முடியாது ஆஞ்சநேயன். அதனாலதான் ஆஞ்சநேயனை கரெக்டா பிடிச்சுக்குங்க. நவகிரகங்கள் ஒண்ணும் பண்ணாது, பஞ்சபூதங்கள் ஒண்ணும் பண்ண முடியாது, எந்த முப்பெரும் தேவர்களும் ஒண்ணும் செய்ய மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த ஒருவன் யாருன்னா மாருதி, ஆஞ்சநேயன், ஹனுமன். அதனாலதான் எல்லா குலதெய்வ கோயில்லையும் ஆஞ்சநேயன் இருப்பார் பாருங்க. கருப்பர், ஐயனார் கோயில்கள்ல ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி இருக்கும். ஆஞ்சநேயர் பெரிய பவர்ஃபுல். ஆஞ்சநேயர் சைவ வைஷ்ணவத்துல உள்ளவர், சிவாம்சம் பொருந்தி வைஷ்ணவ கடவுளா வந்து உதித்தவர். அதனால அப்பேற்பட்ட சிறப்புடைய இந்த சுந்தரகாண்டத்தினுடைய சிறப்புகளே என்னன்னா, இந்த இடத்துல வந்து கிடைக்காம, வாய்ப்பே கிடைக்காம நாம மீண்டும் போவோமா, ராமன் வருவானா, சந்திப்பானா, நாம் ராமன் இருக்கிற செய்தி நமக்கு தெரியுமான்னு தெரியாம தவித்துக் கொண்டிருந்த சீதைக்கு ஹனுமன் போய் ராமன் இருக்கின்ற தகவலை சொல்லி, வரப்போகிறாங்கிற தகவலை சொல்லி, இருக்கிற இடத்தை அறிந்து கொண்டு இங்கிருந்து புறப்பட்டு சூளாமணியை வாங்கி கொண்டு இங்கிருந்து நேர கடலை தாண்டி போய் இங்க இருக்கிற நண்பர்களை எல்லாம் மீண்டும் அழைத்து கொண்டு போய் நேர அவர்கள் ராமன் இருக்கிற இடத்துல போய் சேர்ந்து ராமனிடத்திலே முத வார்த்தை, கண்டேன் சீதையை.